எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி அன்பர்களே, ஜூலை எட்டு துவங்கி ஜூலை பதினாலு முடிய இருக்கக்கூடிய இந்த வாரத்திற்கான பலன்களை இந்த பதிவிலே பார்ப்போம். சந்திரன் கடகராசி துவங்கி துலாம் வரை வரக்கூடிய அமைப்பு. ஆகையினால் சில அற்புதங்களோடு பல மிகப்பெரிய விஷயங்களோடு உங்களுக்கு காத்திருக்கக்கூடிய வாரம். ராகு பகவான் இந்த காலகட்டத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே பயணப்படுவது என்பது மிகப்பெரிய சிறப்புகளை உங்களுக்கு தரும். இதுவரை எது சரி வரவில்லையோ, தொழில், வேலை அல்லது கல்வி, மாணவர்களாக இருந்தால் கல்வி, எதில் உங்களுக்கு ஈடுபாடு பிடிப்பில்லையோ அதை சற்று ஒரு மாற்றி யோசித்து, அந்த மாற்றி யோசிக்கக்கூடிய விஷயத்தில நேர்மை இருக்க வேண்டும், சாத்வீக எண்ணங்கள் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது வெற்றியை தரக்கூடிய அந்த அமைப்பை துவங்கக்கூடிய வாரம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த வாரத்தின் இடையில ஜூலை பன்னிரெண்டிலே செவ்வாய் பெயர்ச்சியானவர், அந்த ஆட்சி பெற்ற செவ்வாய் பெயர்ச்சியாகி குருவோடு இணைந்து குருமங்கள யோகத்தை தருவார். அப்படி அற்புதங்களை தரக்கூடிய ஒரு இனிய வாரமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆறாம் இடத்திலே அஷ்டமாதிபதி சூரியன் தனித்து நின்று தரக்கூடிய மிகப்பெரிய அற்புதம். கடன், வம்பு, வழக்கு, எதிரிகள் அழியக்கூடிய அமைப்பு, இவையெல்லாம் கண்கூடாக அந்த செய்திகள் உங்களுக்கு வரக்கூடிய, காணக்கூடிய, கேட்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அப்படி ஏழரை சனி காலத்திலே பாதச்சனியில் சனி பகவான் வக்கரம் பெற்று ஒரு மெல்லிய ஜென்மச்சனி போன்ற பலனை தருவாரோ என்று எதிர்பார்க்கக்கூடிய காலமாக இருந்தால் அந்த காலம் இது. ஆனால் அதிலும் கூட அற்புதத்தை தருகிறது. லக்ஷ்மி நாராயண யோகம் என்று சுக்கிரன் புதன் இணைந்து ஏழாம் இடத்துல இருப்பது வாழ்க்கை துணை வழியாக ஆதரவு, வெற்றி என்று தொடர் அற்புதங்களை தரக்கூடிய வாரமாக இது அமைகிறது. இது குரோதி வருஷத்திய ஆனி மாதம் இருபத்தி நாலு முதல் ஆனி முப்பது வரை இந்த ஜூலை எட்டு முதல் ஜூலை பன்னிர பதினாலு தேதி வரை அமையும். எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை என்று அறுபது நாழிகைகளும், அதாவது முழு நாளும் திருதியை திதி அமைகிறது. திருதியை திதி என்றாலே வெற்றிக்கான வழிபாடு, இறை வழிபாடு எதுவுமே வெற்றியை தரும். திருதின சுருக் என்று போட்டிருக்கும். தோஷ பரிகாரங்கள் செய்ய ஏற்ற நாள். இந்த நாளில ஆயில்யம் நட்சத்திரம் வரக்கூடிய காரணத்தினால் திங்கட்கிழமை நாகதோஷ பரிகாரங்கள் செய்ய மிக ஏற்ற நாளாக அமைகிறது.
ஆனி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை ஜூலை ஒன்பதாம் தேதி அன்று வளர்பிறை சதுர்த்தி, விநாயகர் வழிபாடு. இந்த விநாயகர் வழிபாடு நில பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் அதை தீர்வதற்கான மிகப்பெரிய வாய்ப்பை தரும். நிலம் சார்ந்த வழக்குகள் இருந்தால் அதில் வெற்றி பெறுவதற்கான வழிகளை இந்த நாளில எளிய ஒரு பத்து நிமிடம் முருகனுக்கான வழிபாடு, விநாயகர் வழிபாடு இவையெல்லாம் தரும். அது மட்டுமல்ல, இந்த நாள் அங்காரக சதுர்த்தி, செவ்வாய்க்கிழமையோடு சதுர்த்தி வளர்பிறையில வருவது மிகப்பெரிய ஏற்றம். நிலம் வீடு வாங்க வேண்டும் அல்லது ஒரு அரண்மனை போன்ற ஒரு வீட்டிற்கு வசிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்பு என்றால் இந்த நாளிலே செய்யக்கூடிய வழிபாடு, அந்த நினைப்பு, எதை நினைக்கிறீர்களோ அதை உங்களுக்கு சாதித்து தந்துவிடும். இந்த நாள் மாணிக்க வாசகர் அவதார தினமாக இருப்பதனால் சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அதோடு மட்டுமல்ல, திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்று மனமுருகி மெய்மறந்து உங்களுடைய மனநிலையை சீர்படுத்தும் ஒரு ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வேண்டுமென்றால் இந்த திருவாசகம் படியுங்கள். ஆனி இருபத்தி ஆறு புதன்கிழமை ஜூலை பத்து இந்த நாள் சித்த அமிர்த யோகங்கள் கூடிய நாள், சிறப்பான நாள். அதிகாலையிலும் கூட விநாயகருக்கான வழிபாடு, விநாயகர் ஹோமங்களை வீட்டிலே செய்வதற்கு சிறப்பு. ஆஷாட பஞ்சமி ஸ்கந்த பஞ்சமி என்று போட்டிருக்கும். பெரும்பாலும் சஷ்டி முருகனுக்கு உகந்தது. ஆனால் இந்த பஞ்சமி என்பது முருகனுக்கு சிறப்பான வழிபாடுகள் மூலமாக கணவன் மனைவி ஒற்றுமை என்பது மேம்படும். இல்லத்திலே சுப காரியங்களை துவங்குவதற்கு ஏற்ற நாள். திருமண சார்ந்த விஷயங்களை ஏற்பாடு செய்வதற்கு சிறந்த நாள். மாங்கல்யம் செய்வதற்கு, புதிய வாகனம் வாங்குவதற்கு முழு சுப முகூர்த்த தினமாக இந்த புதன்கிழமை அமைகிறது. தெய்வ காரியங்களுக்கும் இது ஏற்ற நாளாக இருக்கிறது. எனது அன்பு மகர ராசி நேயர்களே, ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஏழு ஐம்பத்தி ரெண்டு முதல் ஜூலை பதினொன்று வியாழக்கிழமை இரவு ஏழு நாற்பத்தி ஒன்று வரை மூன்று நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்களாக இருக்கிறது. இந்த சந்திர அஷ்டகம் அல்லது சந்திராஷ்டமம் என்று சொல்லக்கூடிய இந்த நாட்களிலே புதிய வேலைகளை துவக்குவதிலே சற்று கூடுதல் கவனம் அல்லது தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற வீண் பேச்சை குறைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் வம்பு வழக்குகளிலே வரக்கூடிய வெற்றி கை நழுவி செல்லக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நல்ல ஆலோசனை பெற்று இந்த நாட்களிலே ஏதேனும் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்றாலும், இருக்கக்கூடிய விஷயங்களை செய்கிறீர்கள் என்றாலும் சற்று கவனமாக செய்யுங்கள். மாடி படி ஏறுவது, ஒரு வாகனங்களிலிருந்து ஏறுவது இறங்குவது போன்ற விஷயங்களிலே சற்று கூடுதல் கவனம் தேவை. ஏனென்றால் மதி மயங்கி இருக்கக்கூடிய சில நேரத்திலே சில தவறுகளை தவிர்ப்பதற்கு இந்த எச்சரிக்கை.
ஜூலை பன்னிரெண்டில் ஏற்படக்கூடிய குருமங்கள யோகம் எதிர்பாராத தன வருவாயை தரும். அது மட்டுமல்ல, நிலம் சார்ந்த விஷயத்திலே இருக்கக்கூடிய வழக்குகள், வம்புகள், அது மட்டுமல்ல, நிலத்திலே ஏதேனும் முதலீடு செய்ய வேண்டும் என்றால் எதிர்பாராத நல்ல ஒரு தன ஆதாயத்தை தரும். வீடு வாங்க விற்க எதிர்பாராத கூடுதல் அனுகூலங்களை எல்லாம் தரக்கூடிய அமைப்பை இது நாள் முதல் ஏற்படக்கூடிய அமைப்பு. லாபங்கள் நிச்சயமாக கூடும். லாபம் வரக்கூடிய விஷயங்களிலே உங்களுடைய அறிவை பயன்படுத்தி, தெய்வ பலன் பயன்படுத்தி ஆற்றலோடு ஒரு வெற்றியை பெற்றுவிடக்கூடிய அமைப்பு. கொடுத்த கடனை வசூல் செய்வதிலே எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். இரண்டில் வக்கர சனி, பாதசனி. இந்த காலத்திலே சனி பகவான் மூல திரிகோணம் பெற்று ஆட்சி பெற்று இரண்டாம் இடத்திலே வக்கரம். சில தற்காலிக நோய்கள், அந்த சளி அல்லது சில சிறு சிறு அலர்ஜிகள் வருவதற்கான வாய்ப்பு, அதிலே கவனமாக இருங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வீட்டிலே சமைத்த உணவை சாப்பிடுவது பெரும்பாலும் நல்லது. பேச்சில் கூடுதல் கவனம், பிரச்சனைகளை தவிர்ப்பது, சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை தவிர்ப்பது, சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை கேட்டாலும் கூட அதை அடுத்தவர்களிடம் பேசாமல் இருப்பது நல்லது. உங்களுடைய பேச்சை கட்டுப்படுத்தி ஒரு வேலையில இறங்கி வெற்றி காண்பதற்கான வாய்ப்பை பாருங்கள். பேச்சால் போச்சு என்ற நிலை ஏற்படாமல் இருக்க வேண்டும், அதிலே கவனம். மன அழுத்தம் ஏற்படக்கூடிய சில வாய்ப்புகளை இந்த கிரகநிலை காட்டுகிறது. அது வேலை பலுவாக இருக்கலாம் அல்லது பயண அலைச்சல்களாக இருக்கலாம். ஆனால் இவற்றில் வெற்றி இருக்கும். ஆனால் மன அழுத்தத்தை குறைத்துக் கொள்வதற்கு தெய்வ பக்தி, நான் சொன்னேன்னா திருவாசகம் படிப்பது அல்லது இந்த சஷ்டி, அது மட்டுமல்ல ஸ்கந்த பஞ்சமி இந்த நாட்களிலே கந்த சஷ்டி கவசம் படிப்பது, இவையெல்லாம் சிறப்பான பலன்களை தரும். மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய ராகு, அவர் பயணப்படக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம், அதோடு கூட அதனுடைய தெய்வம் அந்த அகிர் புதன்யா என்ற அந்த தெய்வம் அற்புதமாக கட்டுப்படுத்தி உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை உங்களிடம் இருந்து விலக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதனால் ஏதோ ஒரு தடை ஏதோ ஒரு விஷயத்துல இருந்தால் சற்று படபடப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதை தவிர்க்க வேண்டும். காரணம், ராகு உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை முயற்சிக்கு தர காத்திருக்கிறார். ஆனால் எது தேவையில்லையோ சரி வராதோ அதை தவிர்க்கக்கூடிய அமைப்பிற்கு இந்த ராகுவினுடைய நட்சத்திர பயணம் இருக்கிறது. ஐந்தில் குரு தெய்வ பலம் உண்டு. அது மட்டுமல்லாமல் குரு பகவான் இந்த வாரத்தில் அற்புதமாய் நவாம்சத்திலும் வர்க்கோத்தமம் பெறுகிறார். அதனால் தெய்வ பலம் கூடும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தடைபட்டிருந்த காரியங்கள் நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில மிகப்பெரிய வெற்றி. பிள்ளைகளால் உங்களுக்கு ஆதரவு. பிள்ளைகளுக்கு நீங்கள் மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய, திருமணம் போன்ற விஷயங்களுக்கு செலவு செய்து சந்தோஷப்படக்கூடிய, திருமண ஏற்பாடுகள் செய்யக்கூடிய அமைப்பை இந்த அமைப்பு காட்டுகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். புதிய சுபகாரியங்களை துவங்குவதற்கு, தெய்வ காரியங்களிலே பூஜை போன்ற விஷயங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு.
ஒன்பதிலே கேது குரு பார்வை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால் சிலருக்கு திடீர் பண வரவை இந்த கோல்சாரம் ஏற்படுத்தும். பாக்கியங்கள் கூடும். மறைந்திருந்த விஷயங்களிலிருந்து நன்மை என்பது இருக்கும். இருந்தாலும் எதையுமே ஒரு நேர்மையாக உங்களுக்கு வரவேண்டிய விஷயம் வரும். எந்த ஒரு விஷயம் திடீரென்று பணம் வந்துவிட்டால் அதனால் கர்வமோ அல்லது ஆடம்பரத்தை வெளிக்காட்டுவதோ நிச்சயமாக கூடாது. ஒன்பதில் கேது குரு பார்வை பெற்றிருந்தாலும் ஆடம்பரத்தில் ஆட வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு ஒரு பாடத்தை தந்துவிடும். பணத்தை சேர்த்து வைப்பதற்கான வழி என்ன? அதுவும் ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் செல்லும் போது நீண்ட நெடிய காலத்திற்கு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட், நிலம் வாங்கி வைப்பது, நல்ல ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட், நல்ல ஆலோசகரிடம் கேட்டு இன்வெஸ்ட் செய்வது, அல்லது கையில இருக்கக்கூடிய பணத்திற்கு ஏற்றது போல் வெள்ளியோ தங்கமோ வாங்கி வைப்பது, இவையெல்லாம் சிறப்பு. தொழில் வியாபாரம் இவையெல்லாம் தடைபட்டிருந்த விஷயங்களிலெல்லாம் வெற்றி துவங்கும் இனிமேல். அதுபோல் எதிரிகள் அவர்களாகவே அழியக்கூடிய அந்த அமைப்பு ஏற்படும். எதிர்நிலை ஒழியும் என்று சொல்ல வருகிறேன். எதிரிகளை வெற்றி பெறுவதற்கு இது ஒரு மிக ஏற்ற வாரமாக இருக்கிறது. முக்கிய விஷயங்களிலே வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். சனிக்கிழமை அனுமன் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் ஒழுக்கமாய் சட்டபூர்வமாய் நடந்து பெரிய லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளையும் தரும். தன லாபம் உண்டு. இளையோர் வழி ஆதாயம் என்பது உண்டு. மாணவர்களுக்கு பாராட்டுக்கள் குவியக்கூடிய பரிசு மழை வரக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. அதனால் நல்ல படித்து வேலைக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு வேலைக்கான அனுகூலம், ஒரு அரசு வேலை கூட கிடைக்கக்கூடிய அற்புதம் இருக்கும். ஆகையினால் அதை பயன்படுத்தி அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது வரக்கூடிய நாட்களிலே வெற்றி என்பது இருக்கும். ஐந்தில் குரு வீட்டில் அற்புதம். ஆகையினால் நான் ஏற்கனவே சொன்னது போல் நல்ல சுப நிகழ்ச்சிகள் தெய்வ அனுகிரகத்தோடு நடக்கும். உத்திராடம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு, திருவோணம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கும், அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கும் பொதுவாக பன்னிரெண்டாம் தேதி ஜூலை பன்னிரண்டு சற்று கூடுதல் பலனை தரக்கூடிய நாளாக இருக்கும். இடையிலே மூன்று நாட்கள் சந்திராஷ்டமம் இருக்கிறது. இந்த சந்திராஷ்டம நாட்களிலே சற்று கூடுதல் எச்சரிக்கை. ஜூலை ஒன்பது செவ்வாய்க்கிழமை காலை சற்றேறக்குறை எட்டு மணி முதல் ஜூலை பதினொன்று வியாழக்கிழமை இரவு எட்டு மணி வரை இருக்கிறது. ஆகையினாலே செவ்வாய் புதன் வியாழன் கிழமைகளிலே புதிய விஷயங்களை துவக்குவதோ, நீண்ட நெடுந்தூர பயணங்களை செய்வதோ, இரவு நேர பயணங்களை நீங்களே வாகனங்களை இயக்குவதோ இவற்றை தவிர்ப்பது என்பது உங்களுக்கு சிறப்பாக அமையும். எனது அன்பு நேயர்களே, இந்த வாரத்தில் புதன்கிழமை ஜூலை பத்து அன்று வன்னி மரத்து அடியிலே கௌரி பூஜை செய்தால் நிச்சயமாக பிரிந்த தம்பதியர் அல்லது கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அல்லது குறைபாடு, ஒற்றுமை குறைபாடு இருக்கிறது, மன வேற்றுமை இருக்கிறது என்றால் அது மேம்படக்கூடிய அமைப்பு.
அதே போல் ஆணி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை ஜூலை பதினொன்று பகல் பத்து மணி வரை பஞ்சமி திதி இருக்கிறது. இந்த நாளிலே கிரக சாந்திகள் செய்ய, ஏதேனும் புதிய நிறுவனங்கள் துவங்கினால் அதற்கான பெயர் பலகை வைக்க, புதிதாக ஒரு நிறுவனத்திற்கான பெயர் சூட்டக்கூடிய அமைப்பு, இவையெல்லாம் சிறப்பை தரும். விவசாய தொழிலில் இருப்பவர்களுக்கு மாடு வாங்குவதற்கு ஏற்ற நாளாகவும் அமையும். ஆனி இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை ஜூலை பன்னிரெண்டு ஆனி உத்திர தரிசனம், சஷ்டி சுபமுகூர்த்த நாள். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகம். இந்த நாளிலே பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டிற்கு சென்று உணவு அருந்த, அதே போல் மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டிற்கு சென்று உணவருந்த ஏற்ற நாளாக அமையும். சஷ்டி விரதம், குமார சஷ்டி, நடராஜர் தரிசனம். இதனால் இந்த வாரம் முழுக்க பல சிறப்புகள். இந்த பன்னிரண்டு அன்று செவ்வாய் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி குருமங்கள யோகத்தை தருகிறது. திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு அது சார்ந்த விஷயங்கள் தடைபட்டிருந்தால் அந்த பணிகள் துவங்கினால் அது சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். இந்த நாளிலே சாந்தி முகூர்த்தம் மற்றும் நல்ல விஷயங்கள் செய்வதற்கு ஏற்ற நாள். காயத்ரி மந்திரம் ஜபிக்க, காது குத்த, கல்வி துவங்க, புதிய நகைகள் அணிய, திருமாங்கல்யம் செய்ய, கடல் கடந்த பயணங்கள் மேற்கொண்டு கல்வியோ அல்லது வேலைக்கோ செல்ல வேண்டும் என்றால் இந்த நாள் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை தரக்கூடிய நாளாக இந்த வெள்ளிக்கிழமை பனிரெண்டு ஏழு அமைகிறது. பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி இருபத்தி ஒன்பது செவ்வாய்க்கிழமை பிற்பகல் சற்றேறக்குறைய மூன்று மணி வரை சப்தமி, பின்பு வளர்பிறை அஷ்டமி. இது தூர தேச பயணங்களை தவிர்க்க வேண்டிய நாள், சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டிய நாளாக அமைகிறது. ஞாயிற்றுக்கிழமை ஆணி முப்பது அன்று வளர்பிறை அஷ்டமி, வாராகி வழிபாடும் பைரவர் வழிபாடும் மன சங்கடங்கள் அல்லது ஏதோ ஒரு வேலை செய்தாலும் அதில் ஏதோ ஒரு பயம் இருக்கிறது என்ற அந்த பயத்தை நீக்கும். தேவையற்ற பயம், வீண் பயம், மரண பயம் இவற்றையெல்லாம் நீக்கும் வாராகி வழிபாடு என்பது நீங்கள் சொல்லக்கூடிய சொல் செயலாக மாறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். வாக்கு பலிதத்தை ஏற்படுத்துவதற்கு வாராகி வழிபாடு மிக ஏற்றது. ஆகையினால் இந்த வாரத்தினுடைய சிறப்புகளோடு கூட கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களையும் மகர ராசி அன்பர்களே உங்களுக்காய் இந்த பதிவிலே தந்திருக்கின்றேன். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.